பிரயாசங்களை, எங்கள் கண்விழிப்புகளை ஆண்டவரே தேவரீர் எங்களுடைய கண்ணீரை, எங்களுடைய ஆண்டவரே அலைச்சல்களை நீர் எண்ணி பார்த்து கணக்கு வைத்து ஆண்டவரே ஆசீர்வதிக்கிற தேவன் அப்பா. ஆண்டவரே, இந்த வருஷத்துக்கு பின்பும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் இந்த இடத்துல உண்டாகட்டும். இன்னும் இன்னும் மேன்மேலும் அதிகம் அதிகமான ஆசீர்வாதம் இந்த இடத்துல உண்டாகட்டும். விசுவாச குடும்பங்கள் பெருகட்டும். இந்த இடம் ஒரு ரிவைவல் சென்டராக கர்த்தர் மாற்றுவீராக. ஒரு வேத ஞானமுள்ள ஒரு தாசனை இந்த இடத்துல நீர் வைத்திருக்கிறீர் கர்த்தாவே. எஸ்ராவை போல ஆண்டவரே ஒரு வேத ஞானமுள்ள ஒரு தாசன் இந்த சபைக்கு நீர் கொடுத்திருக்கிறீர் கர்த்தாவே. அவருடைய எளிமை, அவருடைய தாழ்மை, அவருடைய அன்பு, அவருடைய அரவணைப்பு ஆண்டவரே மிகவும் மேலானதப்பா. இந்த குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம், விசுவாச குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தேவரீர் மீதம் இருக்கிற பகுதியெல்லாம் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். காணிக்கை பகுதியை ஆசீர்வதியும். கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்கு அபிஷேகத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.